Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 28 டிசம்பர் 2023 வியாழக்கிழமை முதல் 3 ஜனவரி 2024 புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலா பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா கலியப்தம் 5124, சாலிவாகன சகாப்தம் 1945, பசலி 1433, கொல்லம் ஆண்டு 1199, நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது, மார்கழி மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை. இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா 13ஆம் தேதி, அதாவது 29 டிசம்பர் அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, ஷண்ணவதி நாட்களில் முக்கியமான வைத்திருதி சார்த்தம், பரசுராம ஜெயந்தி, கர்ப்போட்டம் ஆரம்பம். 30ஆம் தேதி டிசம்பர் சங்கடகர சதுர்த்தி, 31ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 1/1/2024 திங்கட்கிழமை அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ சஷ்டி, அன்று ஆங்கில புத்தாண்டு. 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சஷ்டி விரதம், செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் சேர்ந்து வர்றது. 3ஆம் தேதி புதன்கிழமை இயற்பகையார் குரு பூஜை. இந்த காலகட்டத்திற்கான கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில குரு, மிதுன ராசியில சந்திரன், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் சுக்கிரன், தனுசு ராசியில சூரியன் செவ்வாய், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 28ஆம் தேதி சந்திர பகவான் கடகராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 31ஆம் தேதி சிம்மராசிக்கு சந்திர பகவானுடைய பெயர்ச்சியானது அமைந்திருக்கிறது. சந்திர பகவான் கன்னியா ராசிக்கு 2/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, உங்களுடைய ஜாதகப்படி தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பலம் என்ன, பார்வை என்ன என்றும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது ஒரு பெரிய யோகத்தை, நல்ல ஏற்றத்தை, முன்னேற்றத்தை தரக்கூடியதாக நமக்கு அமைஞ்சிருக்கு. மூன்று திரிகோணாதிபதிகள் செவ்வாய், சூரியன், குரு இவர்களுடைய ஒரு திரிகோண இணைவு பல விதத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். உங்களுக்கான நிறைய நல் வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறையும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி அதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடம் ரொம்ப வலுவாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு யோகம் அப்படின்னு நாம் சொல்லலாம். தைரியமாக தன்னம்பிக்கையாக எந்த ஒரு முடிவும் உங்களால் எடுக்க முடியும். சகோதர சகோதரியிடம் நல்ல ஒரு இணக்கமான சூழல் உங்களுக்கு உண்டாகும். தொழில் உத்தியோகம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். ஏன்னா கோச்சார சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த ப்ரெஷர் அது எல்லாமே குறையப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் விலகும். இந்த காலகட்டமானது பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலம், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல் வாய்ப்புகள் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். 7ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கார். மனசுக்குள்ள ஒரு தெளிவு உண்டாகும்.
ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை எப்படி செய்யலாம், எந்த மாதிரி நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். பல விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். குழப்பமான காரியங்களில் கூட எப்படி தெளிவான முடிவெடுக்கலாம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், தெரிந்து கொள்வீர்கள். பெண்களால் அனுகூலங்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொதுவாக இந்த காலகட்டமானது தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். துணிஞ்சு எதில் வேணாலும் இறங்கலாம். ஒரு கடன் வாங்கினோமா வாங்கலாம், கவர்மெண்ட் ப்ரொசீடிங்ஸாக ட்ரை பண்ணலாம். எல்லாமே அனுகூலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆட்சி அதிகாரமிக்க மனிதர்களுடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயத்தினை நீங்கள் பெற முடியும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். கலைத்துறையினருக்கு இந்த காலகட்டமானது பெரிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பெண்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த காலகட்டம் தொடங்கும் போதே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சம்பந்தப்படுறார். சில நேரங்களில் நம்மெல்லாம் ஏண்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு மிக மிக மோசமான காலகட்டம் நமக்கு இருந்தது. இனிமே அதில் நல்ல மாற்றங்கள் வரும், புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். பல விதத்திலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு நல்ல மன நிறைவை உங்களுக்கு வழங்கும்னு நாம நம்பலாம். தொழில் உத்தியோகம் மிக மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே கிடைக்கும். புதிய உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கடன் பிரச்சனை விலகும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உத்தியோகத்தினருக்கு வெளியூர் வெளிநாடுலாம் ட்ரை பண்ணுறேன்னு அந்த நேரத்தை ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. கர்க்கடக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ராசிநாதன் சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு வருகை தர இருக்கிறார். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். அஷ்டமத்து சனி நினைச்சு பயப்படாதீங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய ஸ்தான பலம், பார்வை பலம் அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலங்கள் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. பொதுவா இந்த காலகட்டமானது குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும், முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும், பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்கும், எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வரும். தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் முன்கோபப்படாமல் எந்த ஒரு வேலையும் நீங்கள் பார்ப்பது நல்லது. ஏன்னா டக்குன்னு சென்சிட்டிவ் கடகராசி, அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு நேரம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டில் அதிகமான காரம், அதிகமான புளிப்பு உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வயிறு சம்பந்தமான உபாதைகள் உண்டாகலாம். பொதுவாக பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். மாணக்கர்களுக்கு கல்வியில இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தால் காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், இந்த காலகட்டமானது நமக்கு மிகப்பெரிய மாற்றங்களை, நல்ல ஏற்றங்களை அள்ளித்தர காத்திருக்கிறது.
நீங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு திட்டங்கள் போட்டிருப்பீங்க. இது இந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சில திட்டங்கள்லாம் போட்டிருப்பீங்க. நீ சிம்ம ராசியாக இருக்கலாம், அது சிம்ம லக்னமாக இருக்கலாம். அது இந்த காலகட்டத்தில் நடக்கும். நிறைய தர்ம காரியங்கள் செய்ய முடியும். புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போகிறது, புண்ணிய நதிகளில் நீராடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே நமக்கு இந்த காலகட்டத்தில் பிளான் பண்ணலாம், நல்லபடியாக நடக்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குங்க. நிச்சயமா தொழிலில் இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய வளர்ச்சி காணப்படும். அது மாதிரி தேவையான சப்போர்ட் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். இந்த புதிய முதலீடுகள் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். இப்போ உதாரணமாக நீங்கள் தொழில் கூடத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு ஏதோ ஒரு புதுசாக ஒரு உபகரணம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா நமக்கு மற்ற ஸ்தானங்கள் எல்லாம் வலிமையாக இருந்தால் கூட சனியினுடைய பார்வை ராசியில் இருக்கிறத நாம் கவனத்தில் கொள்ளணும். அப்போது புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். பெண்களுக்கு இந்த காலகட்டமானது வீடு மண் மனை வாசல் யோகங்களை அள்ளி கொடுக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம் நமக்கு போயிட்டு. 5 6 குடையவர் 6ல ஆட்சி, 9ஆம் இடத்தை ராசிநாதன் பார்த்துடுறார், 2 9 குடையவர் பார்த்துடுறார், 3ஆம் இடத்தை சனி பார்த்துடுறார், 5 குடையவர் பார்த்துடுறார். என்ன ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சில நேரங்கள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் நமக்கு வருவது சகஜம். அதை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம். உள்ளபடியே ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு நாம நம்பலாம். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். தொழில் சம்பந்தமா, உத்தியோகம் சம்பந்தமா ஸ்திரமான முடிவு உங்களால் எடுக்க முடியும்.
தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். பல விதத்திலும் யோகமான பலன்கள் கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போறது. எல்லா வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கும். கடன் பிரச்சனை விலகும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உங்களுக்கு காத்துருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும், பயணங்கள் கை கொடுக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய எழுச்சி, ஒரு சாதனை, இதெல்லாம் உங்களால் புரிய முடியும். இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும், கடன் பிரச்சனை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தாருடைய நல்லாதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை அனைத்துமே விலகும். நமக்கு இதில் இந்த காலகட்டம் தொடங்கும் போது திரிகோணம் ரொம்ப பலமாக நமக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தேவையில்லாத குழப்பங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. அது ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸ் காரணமாக ஒரு காரியத்தை எடுக்கணும்னா அந்த காரியம் நடக்குமா நடக்காதா, அந்த குழப்பமே தேவையில்லை. சிறப்பான நேரம் போயின்னு இருக்கு. சிறப்பான நேரம் போயின்னு இருக்கு. முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கணும்னா தயவு செய்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து விடுங்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சுணக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வழங்கும், கொடுக்கும்னு நாம நம்பலாம். இந்த காலகட்டமானது பெண்களுக்கு ஒரு யோக பலனை, அதிர்ஷ்ட பலனை, நல்ல மாற்ற பலனை அள்ளித்தர காத்திருக்கிறது. மாணக்கர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொடங்குற அன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஆனால் மற்ற நாட்கள் எல்லாமே நமக்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனி நினைச்சு பயப்பட வேண்டாம். ஏன்னா ராசிநாதன் ரொம்ப ரொம்ப பலமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தொழில் உத்தியோகத்திலெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பான முறையில் நடக்கும். எந்த விஷயத்தை எப்படி திட்டமிடுறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும், நடக்கும். பலவிதமான நல் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் விலகும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும், கிடைக்கும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் விலகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகும். பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா சொந்த பந்தங்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை வாகன அமைப்புகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். தனுராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணாதிபதிகளுடைய சஞ்சாரம் ஒரு பெரிய அனுகூலத்தை தரக்கூடியதாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பெரிய பெரிய காரியங்கள், அதாவது இவ்வளவு நாளாக நம்ம ஒரு சின்ன காரியத்துக்கு கூட பயங்கரமாக அதை செய்யறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். இனிமே பெரிய பெரிய காரியங்கள் கூட ரொம்ப சர்வசாதாரணமாக நம்மளால் செய்ய முடியும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். நிறைய புண்ணிய கஷேத்திரங்கள், புண்ணிய நதிகளில் நீராடுறது, புண்ணிய காரியங்கள் செய்யறது, அன்னதானங்கள் செய்யறது, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக நமக்கு நடக்கும், கிடைக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும்.
தொழில் உத்தியோகத்திலெல்லாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை நீங்க பெறுவீர்கள். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய முன்னேற்றங்கள் நமக்கு வாழ்க்கையில கிடைக்கும். பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண்மனை, வாசல் யோகங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போது மட்டும் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்க வேண்டியது. அது மாதிரி புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யணும். தொழில் உத்தியோகத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் வந்தாச்சு. இவ்வளவு நாளாக நம்ம கடுமையா உழைக்கிறோம், உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இல்லை, உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல பீரியட் காத்துருக்கு. நிச்சயமா இதன் பிறகான நேரம், காலகட்டம் உங்களுக்கு பல வகையிலும் யோகங்களை அள்ளித்தரும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு நல்ல மன நிறைவை நிச்சயமான முறையில வாரி வழங்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துனோம் அப்படின்னா குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு பல வகையிலும் கிடைக்கும். மனசுக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய மாற்றங்கள் கிடைக்க போகிறது, நல்ல ஏற்றங்கள் கிடைக்க போகிறது, முயற்சிகளில் சாதகமான பலன்கள் வரப்போகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு புதிய உத்வேகம் உண்டாகும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு நேரம் போயின்னு இருக்கு. நாம ஒன்று நினைப்போம், நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும்.
முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கிறது நமக்கு நல்லது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். ஆனால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஏற்றம், முன்னேற்றம் காணப்படும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறது. பல வகையிலும் இருந்து வந்த இன்னல்கள் விலகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்களால் இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள், கருத்து வேற்றுமைகள் நீங்க பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் நிமித்தமாக கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். லாப முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போயின்னு இருக்கு. இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் விலகும். பெண்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் அவசியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். குழப்பங்கள் அனைத்தும் விலகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை நீங்க பெறுவீர்கள். மூன்றாம் மனிதர்களால் ஆக வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு நடைபெறும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். ராசிநாதன் குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல யோகங்களை அள்ளித்தர காத்திருக்கிறது. அவருடைய பார்வை பலம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு உங்களுக்கு. இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா தேக்க நிலை அனைத்தும் விலகும். தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்குங்க. தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக ஏதாவது முக்கிய முடிவுகள்லாம் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் தயவு செய்து இந்த காலகட்டத்தில் எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நேரம் உங்களுக்கு போய்கிட்டு இருக்குது. உத்தியோகத்திலலாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வேலை பார்த்துக்கிட்டே பார்ட் டைமில் தொழில் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நேரம்.
உங்களுடைய முழு திறமையும் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். பொதுவாக இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். மீன ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டமானது வீடு மண் மனை யோகங்களை அள்ளி கொடுக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் அருளையும் தருமாறு இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியர். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.